Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Welcome to Imperfect Show Finance. இன்னைக்கு வியாழக்கிழமை, சனிக்கிழமை வந்து நம்ம நேயர்களுக்கு நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் பதில் சொல்லுவார். உங்களுடைய கேள்விகளை கமெண்ட்ல வந்து பதிவிடுங்க. நிச்சயம் நிறைய கேள்விகளுக்கு பதில் வாங்க நான் முயற்சி பண்றேன். ஓகே, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 140 புள்ளிகள் சரிஞ்சு 24,273 நிறைவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 411 புள்ளிகள் சரிஞ்சு 80,334 நிறைவடைஞ்சிருக்கு. இந்த ஆபரேஷன் சிந்தூருங்கிறது எப்படி நம்ம ஷேர் மார்க்கெட்டை பாதிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத நாகப்பன் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
பெகல்காம்ல நடந்த தாக்குதலுக்கு நம்ம பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
பாகிஸ்தானும் வந்து அவங்களும் வந்து எல்லை மீறி தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மார்க்கெட்ல எப்படி சார் எஃபெக்ட் பண்ணிருக்கு?
கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கத்தான் செய்யுது மார்க்கெட் சந்தையை பொறுத்தவரை. என்ன காரணம்னா, அந்த ஆபரேஷன் சிந்தூர்ங்கிறது அதோட முடிஞ்சிருமா அப்படின்னா ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும் அதோட முடியாது, இது ஒரு தொடர் போராட்டமா இருக்குங்கிறது. பட் கொஞ்சம் இவ்வளவு தூரம் எஸ்கலேட் ஆகுங்கிறது எதிர்பார்க்கலன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா திரும்ப நம்ம இதை லைன் ஆஃப் கண்ட்ரோல் அட்டாக் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் வந்து உயிர்கள் இழந்திருக்கிறது, இந்தியாவுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து இந்தியா வந்து அங்க மெஷர்டு அவங்க என்ன பண்ணாங்களோ அதற்கு நிகராகத்தான் நாங்க பண்ணிருக்கோம், அதோட எக்ஸஸா எதுவும் பண்ணலன்னு சொல்றாங்க. அங்க வந்து ரேடார்ஸ் லாகூர்ல இந்த மாதிரி நாடு இஸ்லாமாபாத்ல எல்லாம் இப்ப சைரன் ஒலித்துக் கொண்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க. பவரை கட் பண்ணிருக்கதா சொல்றாங்க. ரேடார்ஸ் வந்து டார்கெட் பண்ணி அங்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் நம்முடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து இப்ப அட்ரஸ் பண்ணாரு கொஞ்ச நேரத்துக்கு முன்பு. ஸோ இதெல்லாம் தொடர்ந்து பார்த்தா அந்த பதட்டமான சூழ்நிலை நம்முடைய பங்குச்சந்தையில் எதிரொலித்தாலும் அதை விட அதிகமா பாகிஸ்தானிய பங்குச்சந்தையில் நேற்றே நம்ம பார்த்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த KSE 13 சொல்லக்கூடிய கராச்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் 30 இண்டெக்ஸ் வந்து 7% மேல வீழ்ச்சியை சந்தித்தது. ஒரு கட்டத்துல பங்குச்சந்தையை நிறுத்தி விட்டார்கள். அங்க பங்குச்சந்தை ஆபரேஷனை வந்து நிறுத்திட்டாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து இதை தொடர்ச்சியாக நேற்றே நம்ம பார்த்தோம், நிறைய பிளைட்ஸ் கேன்சல் பண்ணாங்கன்னு. இன்னைக்கு மொத்தமா 430 பிளைட்ஸுக்கு மேல கேன்சல் பண்ணிருக்காங்க. 27 ஏர்போர்ட்ஸ் நார்த்ல வந்து வெஸ்ட் சென்ட்ரல் இந்தியா இங்க எல்லாமே வந்து அதெல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க மே 10ஆம் தேதி வரைக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு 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 பதட்டமான ஒரு சூழல் நோக்கி செல்கிறத பார்க்கறது. பட் உலக நாடுகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க, பதிலுக்கு பதில் செய்யறதோட நிறுத்திக்கிங்க, அதுக்கப்புறம் அதுக்கு மேல எக்ஸஸா யாருமே ரிஸ்ட்ரைன்ட் யூஸ் பண்ணுங்க. ஒரு தவறு நடந்தது, அதை நீங்க கேட்டிருக்கீங்க, அதோட நிறுத்திக்கிங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட எல்லா செக்டாருமே நெகட்டிவ்ல தான் முடிஞ்சிருக்கு.
ஆமா,
அதிகமாக பாதிக்கப்பட்ட செக்டார்னு எதை சார் பார்க்கலாம்?
இன்னைக்கு அக்ராஸ் the board எல்லாமே பிராடர் மார்க்கெட்டுமே இறங்கி இருக்கிறத நம்ம பார்த்தோம். BSE, NSE 100, 200, 500 எல்லா குறியீடுகளுமே வந்து இறக்கத்துல இருந்தது. உலோகத்துறை சார்ந்த குறியீடுகள், வீட்டுமனைத்துறை சார்ந்த குறியீடுகள், சுகாதாரத்துறை சார்ந்த குறியீடுகள் எல்லாம் இன்னைக்கு ஓரளவு இறக்கத்துல இருக்கு. பெரிய இறக்கம் சொல்ல முடியாது, 1%ல இருந்து 2% வரைக்கும். ஆனால் இதுலயும் ரெண்டு துறை வந்து ஏற்றத்துல இருந்தது. ஒன்று ஊடகத்துறை, இன்னொன்னு வந்து தகவல் துறை ரெண்டுமே இந்த வார்னால வந்து பெரிய பாதிப்பு இருக்காது. குறிப்பாக ஊடகத்துறை வந்து இதுல வந்து பலன் இருக்கும்னு நிறைய பேர் வாட்ச் பண்றாங்க, பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு போடப்படுகிறது. அதனால ஒரு சின்ன ஏற்றம் இருந்தது இன்னைக்கு பார்க்க முடிந்தது. இந்த இரண்டு துறை தவிர மற்ற எல்லா துறைகளுமே இன்னைக்கு குறியீடுகள் இறக்கத்தில் தான் இருந்ததை பார்த்தோம். அது தவிர அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பாத்தீங்கன்னா 1க்கு 2 அல்லது 1க்கு 3ன்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த அளவுல தான் அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ இன்னைக்கு இருந்தது. விலை அதிகரித்த ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக 2க்கும் மேற்பட்ட பங்குகளுடைய விலை இன்னைக்கு இறக்கத்துல முடிவடைந்ததை பார்க்க முடிந்தது. அதே மாதிரி 52 வீக் ஹை லோ பாத்தீங்கன்னா லோ அதிகமா இருந்தது. அப்கோர்ஸ் அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட்ல பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, கொஞ்சம் அதிகமா இருந்தது அப்பர் சர்க்கியூட் சின்னதா. மற்றபடி பிராடர் மார்க்கெட் நேற்றே நம்ம பேசினோம். அந்த குறியீட்டில் வந்து வங்கித்துறை சார்ந்த பங்குகளை எடுத்துட்டு பார்த்தோம்னா மற்றபடி இறக்கத்துல தான் இருந்தது அப்படின்னு பார்த்தோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் இன்னைக்கும் அந்த சந்தையில் நாம் பார்த்தோம்.
இப்போ முதலீட்டாளர்கள் என்ன சார் கவனிக்கணும்? முக்கியமா ஒரு வார் சுச்சுவேஷன் இருக்கும் நம்ம. இப்போ முதலீட்டாளர்கள் என்னென்னலாம் கவனிக்கணும், அவங்க என்னென்ன மாதிரி ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுத்துக்கணும்?
ஆமா, நம்ம வந்து தெரியாம வந்து சென்ற ஆண்டுகள்ல புல் ரன் இருந்தது இல்லையா? 4 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஏற்றமிகு சந்தை இருந்ததுனால எதை நல்ல பங்குகள் நல்ல விலை கிடைக்கலங்கிறதுனால நிறைய பேர் வந்து காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போய் சில சமயம் குப்பையான பங்குகளை கூட வாங்கியிருப்பாங்க. அது ஆரம்ப காலகட்டங்கள்ல சில சமயம் லாபத்தை கூட கொடுத்திருக்கும். அதை நம்பி அது மாதிரி நிறைய பங்குகளை வாங்கி வைத்திருப்பார்கள். நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்ப இந்த சந்தை இண்டெக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு sensex 5000 புள்ளிகளுக்கு மேல், nifty வந்து 2000 புள்ளிகளுக்கு மேல் ஏற்றம் கொடுத்திருக்கு அப்படின்னா சமீப காலமாக இதை வந்து அதெல்லாம் வெளியேறுவதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த குப்பைகளை கழிவுகளை தள்ளுவதற்கான ஒரு வாய்ப்பா. சார் நான் வாங்கின விலை வரலையேன்னு சொல்லாதீங்க. அது இனிமேல் அது எப்ப ஏறும், ஏறுமா, ஏறதுக்கான வாய்ப்பு இருக்காங்கிறத மட்டும் அலசி ஆராய்ந்து பாருங்க. அப்படி வாய்ப்பே இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் அதை வித்து அந்த லிக்விடிட்டியை வச்சுக்கிட்டோம்னா இப்ப தரமான பங்குகள் நல்ல பங்குகள்லாம் நீங்க கேட்ட விலைக்கு கிடைச்சது போன மாசம் மார்ச் மாசத்துல கிடைச்சது. அது மாதிரி திரும்பவும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல நம்ம வந்து அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு இந்த லிக்விடிட்டிங்கிறது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நிறைய பேர் வந்து நான் மாட்டிக்கிட்டேன் சார், கையில காசு இல்லைம்பாங்க. அதை எடுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா சில மிட் கேப்ஸ் எல்லாம் வந்து நடுவுல ஏறினதையும் நம்ம பார்த்தோம். சோ அது ஒண்ணுதான் நம்ம இதுல பண்ணணும். ரெண்டாவது, எதுவுமே வந்து சாஸ்வதமானது ஏறிக்கிட்டே இருக்க போதுனோ அல்லது இறங்கிட்டே இருக்க போதுனோ வாங்கிட்டே இருக்கிறதோ வித்துக்கிட்டு இருக்கிறதோ பண்ணாதீங்க. ஒரு பேலன்சிங் ஆக்ட்ங்கிறது ரெண்டுக்கு நடுவில் நம்ம பண்ணணுங்கிறத தான் இந்த மாதிரியான அதீத ஏற்ற இறக்கங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியது.
இப்போ கரன்சி எப்படி சார் இருக்கு நம்மளுடைய கரன்சி?
கரன்சி நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு பிறகுன்னு நினைக்கிறேன் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது இந்திய ரூபாயினுடைய மதிப்பு ஒரே நாள்ல. இதோட ஜாஸ்தி எல்லாம் முன்னால் இருந்திருக்கு, பட் சமீப காலமா இந்த 2 ஆண்டுகள்ல ஒரே நாள்ல கிட்டத்தட்ட 1% வந்து ரூபாயினுடைய வீழ்ச்சி அப்படிங்கிறது அல்லது டாலருடைய அப்ரிசியேஷன் ரெண்டும் மிக்சடா தான் நான் பாக்குறேன். ஏன் மிக்சடா சொல்றேன்னா, டாலர் இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு 0.5% ஏறி இருக்கு. 100 தாண்டிடுச்சு, திரும்ப 99.5 கிட்ட இருந்தது, இப்ப 100 தாண்டி இருக்குது. சோ அது 0.5% அதிகரித்தது ஒரு காரணம். ரூபாயினுடைய மதிப்பு கொஞ்சம் இறங்கி இருக்குங்கிறது உண்மைதான். ஸோ இரண்டும் சேர்ந்து கொள்ள கிட்டத்தட்ட 1% இன்னைக்கு வந்து ரூபாயினுடைய மதிப்பு வீழ்ந்தது அல்லது டாலருடைய மதிப்பு அதிகரித்ததுன்னு சொல்லலாம். 75 பைசாக்கு மேல அதிகரித்து 85 ரூபாய் 65 பைசான் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. நேற்று 85 ரூபாய் கீழே இருந்தது. நம்ம இந்த வார துவக்கத்துல பார்த்தோம் 84க்கு கீழே கூட வந்தது. சென்ற வார கடைசியிலும் இந்த வார துவக்கத்திலையும் ஒரு நாள் அது தொட்டதை நம்ம பார்த்தோம். அங்கிருந்து கிட்டத்தட்ட 1.75 ரூபாய் வந்து 1.5 ரூபாய்க்கு மேல வந்து ஏறி இருக்கிறத பார்க்கிறோம் டாலருடைய மதிப்பு. இது கொஞ்சம் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இப்போதைக்கு இருக்கு.
ஏதாவது ரீசன் இருக்குங்களா சார்? இது வாரனால இதாகுதா இல்லை ஏதாவது ரீசன், வேற ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
இல்ல, அதுவும் ஒரு காரணம். ஏன்னா சேஃப் ஹேவன்ஸ் சொல்லிட்டு தங்கத்தை நோக்கி போறதெல்லாம் நடக்கும், அதுவும் ஒரு காரணம். பட் ஆனா வந்து தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா விலை குறைஞ்சுதான் இருக்கு. 1% இறங்கி இருக்குது சர்வதேச சந்தையில $3340 அப்படிங்கிற அளவுல இருக்கு. வெள்ளியுடைய விலையும் ஒரு சிறிய இறக்கத்துல, கச்சா எண்ணெயுடைய விலை 1.5% ஏறி இருக்கு, 1.75% ஏறி இருக்கு. பட் ஏறினா கூட $60 கீழே தான் இருக்கு, $59 அப்படிங்கிற அளவுல தான் இருக்கு. சோ இது இந்திய பங்கு சந்தையில், இந்திய commodity சந்தையில பாத்தீங்கன்னா தங்கத்தினுடைய விலை ஒரு சிறிய இறக்கத்தில், வெள்ளியினுடைய விலை சிறிய ஏற்றத்தில், கச்சா எண்ணெயுடைய விலை 2% ஏறி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். 5000 தாண்டி இருக்கிறது மீண்டும் நீண்ட நீண்ட நாட்களுக்கு பிறகு. இது எல்லாமே வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டா அந்த ரேஞ்சுக்குள்ளதான் ஏற்ற இறக்கம் இருக்கிறதா நான் பாக்குறேன். எதுவுமே ஏற்கனவே செட் பண்ண லிமிட்டை தாண்டி அதீதமான ஏற்றமோ அதீதமான இறக்கமோ இருக்கதா நான் பார்க்கல. இது இன்னொரு விஷயம், ரெண்டு விஷயங்கள் கவனிக்கப்படுகிறது. ஒன்று, யூஎஸ் ஃபெட் அவங்களுடைய நேற்று அமெரிக்க மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய மீட்டிங் நடந்த பிறகு அவங்களுடைய அறிவிப்பு வெளியானது. அப்ப வட்டி விகிதம் குறைக்கப்படலாமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால் கூட அது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து 4.25% 4.5% ஏற்கனவே இருக்கிறத நாங்க கண்டினியூ பண்ண போறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு குளோபல் அன்சர்டனிட்டி இருக்கு, வாலட்டிலிட்டி இருக்குது, அன்பிரடிக்டபிளா இருக்கு எல்லாமே, டாரிஃப் வார் நடந்துகிட்டு இருக்கு. இதுல போய் நாங்க பெரிய சேஞ்சஸ் எதுவும் இப்ப பண்ண தயாராக இல்லை. ஏன்னா ட்ரம்ப் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காரு மத்திய ரிசர்வ் வங்கி கவர்னரை, நீங்க வந்து வட்டி விகிதத்தை குறைக்கணும் குறைக்கணும்னு. இவர் மாட்டேன் மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப நேத்தும் அதுதான் அவர் சொல்லியிருக்காரு, நிச்சயமற்ற ஒரு சூழல்ல நான் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பேங்க் ஆஃப் இங்கிலாந்து அவங்களும் இன்னைக்கு வந்து ஒரு 4.25% இருக்கு, ஒரு 25 பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஆனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் அது மாதிரி பண்றாங்களா இல்லையாங்கிறத, இல்ல அமெரிக்கா மாதிரியாவே வந்து அதை சேம் இதை மெயின்டைன் பண்றாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதெல்லாம் ஒன்று. நம்ம பங்குச்சந்தை இறங்கி இருந்தால் கூட சர்வதேச பங்குச்சந்தைகள் எல்லாம் பெரும்பாலும் இன்னைக்கு ஏற்றத்துல இருந்தது. நம்ம sensex ஒண்ணுதான் இறக்கத்துல, ஷாங்காயிலிருந்து, ஆஸ்திரேலியன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில இருந்து, ஐரோப்பிய பங்குச்சந்தைகள், Italian, France, Dutch, Great Britain, இது எல்லாம். அதே மாதிரி ஜப்பானிய பங்குச்சந்தை, அமெரிக்க பங்குச்சந்தையினுடைய முன்பேற வணிகம்லாம் 1%க்கு மேல ஏற்றத்துல இன்னைக்கு இருக்கிறத பார்க்க முடிகிறது. யூஎஸ் ஃபெடரேட் சேஞ்ச் இல்லைன்னு சொன்னது ஒரு பாசிட்டிவா தான் பாக்குறாங்க. எப்படி போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Q4 result ஏதாவது இன்னைக்கு வந்திருக்குங்களா?
நிறைய வந்துகிட்டே இருக்குது. நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது ஏசியன் பெயிண்ட்ஸ் இந்த பொழுது வரை ஏசியன் பெயிண்ட்ஸோட 4ஆம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு. நிகர லாபம் லாபத்துல தான் இருக்காங்க. பட் சென்ற ஆண்டு ஈட்டிய லாபத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 45% வீழ்ச்சி, 692 கோடி ரூபாய் அப்படின்னு. ஏன்னா சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் 1257 கோடி ரூபாய் இருந்தது, இப்ப 692 கோடி. முதலீட்டாளர்கள் என்ன கத்துக்கணும்னு கேட்டீங்கல்ல, இந்த மாதிரி வார்னு இல்ல, பொதுவாகவே சந்தையில் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னங்கிறத இந்த பங்குகள்லாம் கத்துக் கொடுக்குது. இது நல்ல நிறுவனம், திறம்பட நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனம், நல்ல ப்ரொமோட்டர்ஸ், முதலீட்டாளர்களுக்கு இன்வெஸ்டர் ஃப்ரெண்ட்லி தான். பட் இருந்தாலும் கூட இவங்களுக்கு என்ன மதிப்பு கொடுக்கணுமோ அதை தாண்டி மிக அதீத மதிப்பை சந்தை ஒரு கட்டத்துல கொடுத்தது. அதன் காரணமாக அது வந்து 3000 தாண்டி 3500 தாண்டி பெரிய அளவுல இந்த பங்கினுடைய விலை அதிகரித்ததை நம்ம பார்த்தோம். அங்கிருந்து இப்ப கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேல பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது ஒரு பீரியட் ஆஃப் டைம். இப்ப இல்ல, ஒரு பீரியட் ஆஃப் டைம். இன்று இந்த முடிவுகள் வெளியான பிறகும் ஒரு 1.5% கிட்ட வீழ்ச்சியை சந்தித்தது. 30 ரூபாய்க்கு மேல இறங்கி 2300 ரூபாய்க்கு அருகாமையில் முடிவடைந்திருக்கிறது. ஸோ நம்ம என்னதான் ப்ளூ சிப்பா இருந்தாலுமே அதுக்கும் ஒரு விலை இருக்கு, ஒரு எல்லாத்துக்கும் ஒரு மதிப்பு இருக்கு. அந்த மதிப்பை விட நம்ம கூட கொடுத்து வாங்கினால் நம்முடைய வேற ஒன்றும் இல்லை, நல்ல பங்கா இருக்கும் பட்சத்துல காத்திருப்பு அதிகமா இருக்கும். அதுதான் நம்ம சொல்ல வர்றது. அந்த பீரியட்ல நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்டை இழந்துருவோம். REC மத்திய அரசினுடைய நிறுவனம், இவங்களுடைய நிகர லாபம் 5.5% அதிகரிச்சிருக்கு, 4236 கோடி ரூபாய். இவங்க ஒரு 2 ரூபாய் 60 பைசா பங்கு ஒன்றுக்கு டிவிடன் கொடுத்திருக்காங்க. பொதுவாகவே உங்கள்கிட்ட முன்னாலே சொன்ன பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாமே டிவிடண்டை வாரி வழங்குகிறார்கள். முக்கியமான காரணம் இந்த நிறுவனங்களில் அரசனுடைய பங்கு அதிகமா இருக்கிறதுனால இதுல பெரும்பகுதி அரசுக்கே போய் சேரும், அதனால கூட இருக்கலாம்னு சொன்னேன். கல்யாண் ஜுவல்லர்ஸ் 3 ரூபாய் ஃபைனல் டிவிடன் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அவங்களுடைய நிகர லாபம் 36% அதிகரிச்சு 188 ரூபாய் 88 கோடியாக இருக்கிறது.
ஆமா, தங்கம் அதிகமாயிட்டே இருக்கு இல்லைங்க சார். புதிய லாபம் தான் பார்த்துருப்பாங்க
நிச்சயமா அந்த காலகட்டத்தில். பட் அதற்கு பிறகு நம் சமீப காலமாக கிடைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கடந்த ஓரிரு மாதங்களாக தங்க விற்பனை, ஆபரணங்களுடைய விற்பனை ஒரு தேக்கம் ஏற்பட்டிருப்பதாகவும், ஏன்னா விலை ரொம்ப அதிகரிச்சோன்னு அஃபோர்டபிலிட்டி போய் வாங்குறது குறைஞ்சிருக்கு. அதனால அது மட்டுமல்ல, அப்படியே வாங்குறவங்க இப்போ மெல்ல மெல்ல இந்த தலைமுறையினர் 18 கேரட் தங்கத்தை நோக்கி செல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்றாங்க. அதனால அது ஒரு இது. அதே மாதிரி எஸ்காட் குபோட்டான்னு ஒரு நிறுவனம் நிகர லாபம் 18% அதிகரிச்சு 318 கோடி ரூபாய். அவங்க ஒரு ஃபைனல் டிவிடன் 18 ரூபாய் ஒரு பங்குக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய நிறுவனங்களுடைய முடிவுகள் வந்துகிட்டு இருக்கு. நாளை பாத்தீங்கன்னா Dhanlaxmi bank, Cholamandalam holding, Birla corporation, bank of India, ABBன்னு சொல்லுவோம் அந்த நிறுவனம், ஏசியா பிரவுன் பவரி, இப்படி பல நிறுவனங்களுடைய முடிவுகள், மணப்புரம் ஃபைனான்ஸ், இன்னும் ஒரு ஜுவல்லரி நம்ம பேசணும் இன்னைக்கு, அதோட கடன் கொடுக்கக்கூடிய நிறுவனம் அது. இந்த மாதிரி நிறுவனங்களுடைய முடிவுகள் எல்லாம் வர இருக்கிறது. ஏன்னா 15ஆம் தேதி நெருங்க நெருங்க அடுத்த ஒரு வாரத்திற்கு பல நிறுவனங்களுடைய முடிவுகள், நூற்றுக்கணக்கான நிறுவனங்களுடைய முடிவுகள் வர ஆரம்பிக்கும். அதை நம்ம வரும் பொழுது விவாதிப்போம்.
சார். அதே மாதிரி செய்திகள் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். பங்குச்சந்தையில முதலீடு பண்றோம்னு சொல்லிட்டு மோசடி பண்ணிடுவாங்க.
ஆமா
அந்த மாதிரி செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கும்.
ஆமா,
இன்னைக்கு பாக்குறப்ப மோசடி பண்ண பணத்தை வந்து கைப்பற்றி உரியவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காங்க காவல்துறை.
இது நிச்சயமா பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அது அவ்வளவு எளிதானதல்ல. உங்களுக்கு ஒண்ணு தெரியும், ரெண்டு விஷயம், ரெண்டு காரணத்தினால. ஒண்ணு, நான் ரொம்ப சொல்ல விரும்பல, உங்களுக்கு தெரியும் நம்ம சிஸ்டம் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுதுன்னு. அதற்கிடையில இதை ரெக்கவர் பண்ணி கொடுத்து ஒரு எளியவர்களுடைய, ஏன்னா அதெல்லாம் வந்து சின்ன சின்ன லெவல்ல இருந்து போன பணங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்கிறப்ப நிச்சயமா அது பாராட்டுதலுக்குள்ள ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ரெண்டாவது வந்து இதை கண்டுபிடிச்சு இது வந்து மெனக்கெட்டு பார்க்கணும் அந்த சோர்ஸை எந்தெந்த இதுல போயிருக்கு. ஏன்னா சைபர் கிரைம் இது எல்லாரும் ஒத்துழைத்து பண்ணாதான் முடியும். இது வந்து வெளிவந்த செய்தி, வெளிவராத ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்றேன். எனக்கு தெரிந்த ஒருத்தர், இது நீங்க சொல்ற விஷயம் வந்து ஆவடி காவல் ஆணையர் அவங்கள்ட்ட புகார் அளித்து அவங்க அதை விசாரணை நடத்தி அந்த பணத்தை வந்து ஆளுங்களை கைது பண்ணி வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க சார்.
6 பேர் கிட்டத்தட்ட 43 லட்சம் என்னமோ போட்டிருக்கு. அதுல நான் சொல்லக்கூடியது இது வெளியில செய்தியில் வராதது, ஏன்னா சம்பந்தப்பட்டவர் வெளியே தெரிவிக்க வேண்டாம்னு சொன்னதுனால அவர் தெரிவிக்கல. அவருக்கு வந்து பல லட்சங்கள் அவர் இழந்து அதற்கு பிறகு அவர் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம சென்னை போலீசார் அவருக்கு அதுல பெரும்பகுதியை மீட்டு கொடுத்துட்டாங்க. அவரு மீட்டு கொடுத்துட்டு அதுல அவரு ஓரளவுக்கு அவர் அதுல இருந்து வெளிவர முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. அவருடைய பையனுடைய படிப்புக்காக வைத்திருந்த ஒரு பணத்தை வந்து ஒரு குறுகிய காலத்துல வந்து நம்ம அதை ஏதாவது கொஞ்சம் பெருக்கிட்டோம்னா அதை வச்சுட்டு அவருடைய மருத்துவ படிப்புக்கு செலவு பண்ணலாம்னு வச்சிருந்த பணம் அது. இப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, நிறைய பேர் இந்த மாதிரியான ஒரு தேவை இருக்கிறத பயன்படுத்தி கொண்டு இந்த தேவைக்கு இப்படி பண்ணலாமே, நீங்க ஏன் பேங்க்ல போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டு அந்த பணத்தை வந்து டார்கெட் பண்றாங்க. ஸோ நம்ம ரொம்ப கவனமா இருக்கணுங்கிறதுக்கு இதுவும் ஒரு இது. போலீசாருக்கு நம்முடைய பாராட்டுகள்.
நிச்சயம் சார். அதே மாதிரி யாராவது பாதிக்கப்படுறாங்கன்னா காவல்துறையில போய் தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
நிச்சயம் கொடுக்கணும். ஏன்னா இந்த மோசடி செய்பவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சிபி, நம்ம வந்து டயர்ட் ஆகி விட்டுருவோம், இந்த சிஸ்டத்தை பார்த்து பயந்து போய் யாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது, அங்க போனா அந்த இந்த ஸ்டேஷன் இல்ல E2க்கு போய் E3க்கு போவோம், அந்த ஏரியாவுக்கு போவாங்க, அதை மீறி போனோம்னா ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுவாங்க, அதெல்லாம் படிச்சு பார்த்து புரிஞ்சு அந்த லிங்கை கண்டுபிடிச்சு அப்படின்னு சொல்லி அப்புறம் அதை ஃபாலோ பண்ணி எங்க வரப்போகுது, அதுக்கப்புறம் நம்ம மேற்கொண்டு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வேற கம்ப்ளீட் பண்ண வேண்டியிருக்கலாம் அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால பீப்புள் are giving up.
சிறப்பான ஒரு
அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா அதை பேங்க் பண்ணி அதை நம்பி தான் பல பேர் மோசடி பண்றாங்க. ரெண்டு மிரட்டினா பயந்துட்டு போயிடுவாங்கன்னு. அது நம்ம ஈல்டு பண்ணக்கூடாது. கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா நடவடிக்கை எடுத்து கொடுத்துருக்காங்கிறதுக்கு நான் இந்த செய்தித்தாள்களில் வெளிவராத எனக்கு தனிப்பட்ட முறையில ஒருத்தருடைய அனுபவம் வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். வந்திருக்கு பணம், பெரும்பகுதியான பணம் வந்திருக்கு.
சிறப்புங்க சார். சார் ரொம்ப நன்றி சார். டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க.
நன்றி,
Thank you sir.
நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
மேலும் Nanayam Vikatan YouTube சேனல்ல வரப்போற business மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.